அந்த அந்த அங்கிட்டு வருது.
Sir rocket sir sir பிடிச்சி வீடுங்க சார். அந்த கிட்ட பயந்து தருங்க தருங்க.
எப்படி போகுது பத்தியா? நம்ம நிற்கிறதே தெரியாமல் போகுது. நல்லா போக மாட்டேன் இருக்குடா.
ஸோ நாகப்பாம்பு தெரியுது.
சரி வா. இன்னைக்கு நம்ம அந்த ஈட்டியால் கெண்டையை குத்தி பிடிக்க போகிறோங்க. நேற்று ரெண்டு கெண்டையை வலை கட்டி மறிச்சோம், அது பிடிக்க முடியல. இந்த பாசி நிறையா இருக்குது. இதை மட்டும் அந்த சைடு கிடக்குது. அங்கிட்ட அந்த பாசிக்குள்ளேயே தாங்க கெண்டை கிடக்குது, வெளியில் வர மாட்டுது. கெண்டை போடுறது நல்லா பக்கத்தில் தெரியுது. இந்த அதனால இன்னைக்கு ஈட்டி எடுத்தாந்துருக்கோம். ஈட்டி எடுத்தாந்து இன்னைக்கு பில்லு பில்லுக்குள்ளே போய் பதுங்கிடுது.
ஏன்னா மண்ணுக்குள்ள அமைங்கிருது.
அது பக்கத்தில் தான் தெரியும். ஈட்டியை வச்சு நீ குத்தி பிடிச்சிட வேண்டியதுதான். இந்த பாருங்க நம்ம வலை கிடக்குது. இங்கே இருங்க, ஒரு சிலேப்பி ரெண்டு வலைக்கும் இடையில வந்து நிற்கிது. ஒரு சிலேப்பி வந்து மாட்டிருச்சு. இப்போ மாட்டாத சிலேப்பியை ஈட்டியால் குத்த பார்க்க போகிறேன். இல்லை எங்கடா கிடக்குது இது? அந்த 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 அதுவும் மாட்டிருச்சுடா. ஏன் மாட்டி மாட்டிருச்சு. யாரும் எத்த தண்டி சிலேபின்னு பார்த்தீங்களா இல்லையா?
ஸோ ஓடியாஞ்சிருச்சு.
சரியான பெருசுடா. திருகிருச்சு திருகிருச்சு அது. அது எத்த தண்டி முரட்டை சிலேபிங்க. ஐயோ இருக்குடா இருக்குடா
ஐயோ, இதான் நம்ம பார்த்தது. கெண்ட சைஸுக்கு இருக்கு.
இருக்குடா. ஐயோ ஐயோ ஓடிடுத்து ஓடிடுச்சுடா. இங்கே பாருங்க, நம்ம வலை கட்டி போடவும் இங்கிட்டு கிடந்த பாசியெல்லாம் வலையில வந்து ஏறிடுச்சுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பாசி பார்த்தீங்களா?
நல்லா பச்சை பசேர்னு.
சரியான பாசி. பூ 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 மாட்டெல்லாம் இருக்கு. பச்சை பாசி. இந்த பாசி தாங்க அரிக்குது. இந்த பார்த்தீங்களா, இது முள்ளு முள்ளா இருக்கு, தெரியுதா? முள்ளு முள்ளா இருக்குது பக்கத்தில்.
ம்,
இங்கே பாருங்க எவ்வளோ முள்ளு முள்ளா இருக்கு பார்த்தீங்களா? மேலே ஏறிச்சுன்னா கடுமையாக அரிக்க ஆரம்பிச்சிருதுங்க.
எனக்கு இப்போ அரிக்குது சார்.
இப்போ தாண்டா இறங்கணும், அதுக்குள்ளேயும் அரிக்க ஆரம்பிச்சிருச்சா? ஏ சிலேப்பியா? ஒரு சிலேப்பி மாட்டிருக்கு இதில். அங்கிட்டு இல்லை இல்லை மீன்
ம்
மிஸ் ஆயிடுச்சு. வா வா. ஓடி அந்த அந்த அங்கிட்டு வருது. நிற்கிது நிற்கிது
ஸோ சரியான பெருசு.
ஓடி பாருங்க கீழே கிடக்குதுங்க கெண்டை. போய் பதுங்கி கிடக்குது. இப்போ யூடிஎல் அதை குத்த போகிறேன். குத்துவோம். ஐயோ காலை குத்து உழுகலடா.
ஸோ ஸோ காலை உரசிட்டு ஓடுது. ஸோ காலை உரசிட்டு ஓடுச்சு.
என்ன சார் அமேசான் காடாட்டம் இருக்கு இந்த செடியெல்லாம் பார்க்க.
வாரா எவ்வளோ பாடுறா, இங்கே வந்து பாடுறா சிலேபி. இந்த பொடிடா, வாழைப்பொடி, இந்த கெண்டை குஞ்சு ஒன்று சொல்லுவோம்ல.
சார் என்ன சார் அது ராக்கெட் ஆட்டம் போகுது
இங்கே
சார்? ராக்கெட்டு
அங்கே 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 எப்படி? ஐயோ மற்ற மீன் ஓடுதுடா.
என்ன சார்?
இங்கே பாருங்க, சரியான மீனுங்க. பாருங்க எத்த தண்டின்னு பார்த்தீங்களா இல்லையா?
சார் பள்ளி ஆட்டம் தெரியுது சார்.
பள்ளியா உடும்புடா டேய், எடுத்துருச்சுடா எடுத்துருச்சுடா வலையிலேருந்து.
சார் சார்
இங்கே இங்கே பக்கத்தில் பக்கத்தில் இங்கே எப்படி போகுது பார்த்தியா இல்லையா?
என்ன சார் அது இதாட்டம் போகுது?
இங்கே வேண்டாம் இங்கே வேண்டாம். இங்கே பாருங்க, உடும்பு தண்ணிக்குள்ள எப்படி போகுது பார்த்தீங்களா இல்லையா?
பதிஞ்சு சார்.
இங்கே பாருங்க, மொத்த வலையுமே மாட்டி சிக்கி வச்சிருச்சுங்க உடும்பு. எப்போ மாட்டுனுச்சுன்னு தெரில. இலை இலைக்குது ரொம்ப.
என்ன சார் பாம்பு குட்டி ஆட்டம் போகுது.
முதல்ல குட்டி மாட்ட போகுது பாடுறா. முதல்லடா ஏன்டா முதல்ல போகும் பாத்தியா?
முதலையா?
எப்படி அசால்ட்டாக போகுது பார்த்தியா? எங்க
இது எப்படி சார் அது என்ன சார் தண்ணியில் வந்துருக்கும்?
எப்போ மாட்டுனுச்சுன்னு தெரில. இப்போ நாங்கள் வரவன் எடுத்துக்கிருச்சு. ஏய் கடிக்குண்டா இங்கே.
கடி
ஓகே ஆல்டு. இங்கே இருங்க, மண்ணுக்குள்ள மீன் மாட்டே போயிருச்சு. நம்ம பாட்டக்க கெண்டை விராமின்னு நினச்சி பிடிக்க பார்த்தோம்னா போச்சுங்க, கடிச்சு எடுத்துரும்.
சார், கடிச்சா ரொம்ப வலிக்குமா?
கடிச்சா விடாதுன்னு சொல்லுவாங்கடா.
நான் ஓடிடுறேன் சார்.
என்னடா
சார் தூக்கி வாங்கிட்டு வீசுங்க சார்.
அதுவா போயிடணும். அதுவாட்டம் நம்ம எடுக்கிறோம்னு கையில் விழுந்து கடிச்சு பிடிச்சுன்னா போச்சு. பக்கத்தில் பக்கத்தில் இங்கே பாருங்க, போ தெரியுதா கேமரா நல்லா?
ஆ அது என்ன சார் அப்படி ஓடுது? தள்ளி விடுங்க சார், ஓட்ட தாங்கிட்டு
இங்கே பாருங்க எப்படி போகுது பார்த்தீங்களா என்ன?
சார். தள்ளி விடுங்க சார், வாங்கிட்டு போட்டு கடிக்கும் சார், பயந்து வரும் சார் எனக்கு. சார் சார் பிடிச்சி வீசுங்க சார், அந்த விட்டு பயந்து வரும் சார் எனக்கு,
அது போட்டேன்டா விட்றா. ஒரு ஃபோட்டோ ஒரு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு போறியா?
பயந்து வருது சார் எனக்கு.
பாருங்க, ரொம்ப நேரமாக நீச்சல்லே தெரியுதுங்க அந்த உடும்பு. அவ்வளோதான் போட்டோம். அது கரையில் தூக்கி போட்டுரும். கரையில் கரைக்கு வா கரைக்கு வா கரைக்கு வா கரைக்கு வா கரைக்கு வா. ஏய்
சார் என்ன சார் விராமி நாட்டம் பண்ணுது?
கரையில் நாங்கள் பிடிச்சி விடலாம் பார்த்தா அது திருப்பி தண்ணிக்குள்ளே வருதுங்க இந்த உடும்பு.
தண்ணி பிடிச்சி போச்சு போல இருக்கு தண்ணிக்குள்ள இருந்தனால. ஆ
அமதிக்க அமர்த்திக்க.
எடுத்துட்டேன்.
இனி வந்தேன் மறுபடியும் உழுகிற மாதிரியா ஓடிடுவாங்கிட்டு வலையில விருப்பி வந்து மாட்டாரு.
சார் அடிச்சு கொள்ளுங்க
அவ்வளோதாங்க, ஓடிடுச்சிங்க.
சார். இன்னொன்று வருது.
ஒன்றும் இல்லை, ஓடிடுச்சு வா, ஓடிடுச்சிங்க அங்கிட்டு.
இது படுத்துற பாடு.
கேமரா லைட் ஆன் ஆன்ல இருக்குடா. யாருங்க இந்த மொத்த வலையும் இழுத்தாந்து போட்டுருச்சிங்க. இங்கே கட்டி வச்சிருந்தோம். பாசியை பாருங்க, வலை ஃபுல்லாக பாசி தான். ஐயோ பச்சை தவளையா? இது பச்சை தவளை இல்லைடா, தவளை இல்லை, பச்சை பச்சைன்னு இருக்கவும் பச்சை தவளை மாட்டேன் இருந்துச்சுங்க.
ஐயா ஐயா, அது என்ன சார் அது?
பாசி தான், அது ஒரு பாசி. ஓடிச்சுல, நீ வந்து தொலையாதுல. வா வா, அப்படியே வா, அப்படியே வா, பார்த்து வா.
சார் இங்கே ஒரு பெரிய ஸ்லேப் இருக்குது. இந்த ஸோ நிற்கிது நிற்கிது இந்த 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 நிற்கிது சார்.
வாடா, நிற்கிதா?
இந்த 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 அந்த வருது இந்த வருது அந்த போயிடுச்சு சார்.
எங்க எங்கடா
ஸோ இன்னொன்று நிற்கிது, உள்ளே நிற்கிது.
எங்கடா நிற்கிது?
இந்த இந்த இது இங்கே எனக்கு நேரா
உனக்கு நேரம் அவன் எங்கடா?
இந்த அந்த செடிக்கல இங்கிட்டா இந்த இந்த
எங்கனையாடா? கரெக்டாக தான் குத்துனா.
ஆ
இந்த கெண்டை பையன் எங்கடா? அவனை காணும். யாருக்கா ரெண்டே ரெண்டு சிலேப்பி மாட்டிருக்குங்க, அதுவும் கூட பார்க்குது. இப்போ கலக்கணத்தில் ரெண்டு சிலேப்பி தான் மாட்டியிருக்கு. கெண்டையை காணும். இன்னைக்கு வந்ததுக்கு ரெண்டு சிலேப்பி தானா? மூணு நாள் இதோட ரெண்டு கெண்டையை பிடிக்க மூணு நாள். மீன் மாட்டலை, கெண்டை மாட்டலை. அதனால் இந்த சிலேப்பி ஒருத்தையும் இழுத்து போக போகிறோம்.
ஃபெயிலர் ஃபெயிலியர் ஆயிடுச்சு,
ஆ ஆமாம், மிகப்பெரிய தோல்வி. மூணு நாள் மூணு நாள் விடாமுயற்சி, அது விடாமுயற்சியாகவே போயிட்டுருக்கு. இன்னும் மாட்டலை கெண்டை. சிலேப்பி
ஓடிடுச்சு போல இருக்கு.
ஓடிருச்சா இல்லை வேறு யாரும் வந்து பிடிச்சிட்டாளான்னு தெரில.